தமிழக வெற்றி கழகத்துல வந்து இன்னைக்கு பல பேர் வந்து இணைஞ்சதா வந்து காலையில இருந்து வந்து நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் யாரோ வந்து சேர்ந்திருப்பாங்க போல இருக்கு. ஒரு ஒரு பிரமாதமான செங்கோட்டையன் ஐயாவை சேர்ந்த மாதிரி, நம்ம நாஞ்சில் சம்பத் ஐயா சேர்ந்த மாதிரி, நம்ம ஜேசிபி பிரபாகர் அவங்க சேர்ந்த மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ஒரு டீம் வந்து சேர்ந்திருக்கும் போல சொல்லிட்டு நம்ம பார்த்தா சேர்ந்த எல்லாருமே வந்து ஒரு சாதாரணமான ஒரு ஆஹ் ஒரு ஒரு லீடர் தான். அதுல ஒன்றும் நம்ம மாற்று கருத்து கிடையாது. ஆனா ஏன் இவங்க வந்து இவ்வளவு பில்டப் கொடுக்குறாங்க, ஏன் வந்து இந்த ஒரு பாலிசி வந்து தொடர்ந்து வந்து இந்த தொலைக்காட்சியில் பண்ணிட்டே இருக்காங்கன்னு தெரியல. இந்த நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் வந்து சொல்றதை எல்லாத்தையுமே வந்து பெரிய நியூஸ் ஆகுறாங்க. ஆனா உண்மையா வந்து அவ்வளவு பெரிய நியூஸ் தானா அப்படின்றது தெரியல. ஏன்னா இவங்க சேர்ந்தது வந்து நம்ம செங்கோட்டையன் சேர்ந்ததுக்கு வந்து ரெண்டு நாள் ஃபுல்லா போட்டே இருந்தாங்க. அது கூட சரி பரவாயில்ல பொறுத்துட்டு போலாம். ஏன் இதுக்கெல்லாம் காலில் முக்கியமான கார்கள் வருது, பறக்குது, என்னென்னமோ போடுறீங்க. ஆனா வந்து பார்த்தா யாரும் அவ்வளவு பெரிய ஆட்கள் மாதிரி தெரியல. இது தாவேக்காக்கு வந்து நல்லதான்னு தெரியல. வெறும் பலனை ஊதி ஊதி வெடிக்க வைக்க போது இந்த பத்திரிகையாளர்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும். ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நண்பர்கள், நம்ம ஓபிஎஸ் ஐயா, டிடிவி இவங்கெல்லாம் வந்து கண்டிப்பா வந்து நம்ம அதிமுக சம்பந்தப்பட்ட அந்த வெளிவந்த ஆஹ் எல்லாருமே வந்து இவங்க கிட்ட வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமா உருவாயிருக்கு. அது காரணம் என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி ஐயாவுடைய அந்த ஈகோ வந்து என்ன பண்ணுது, பல பேர் வந்து வெளில தள்ளுது. இப்போ தமிழக வெற்றி கழகத்துல வரவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து வெளில வந்து வெளில வரவங்க எல்லாருமே வந்து vijay அப்படின்ற ஒரு மாஸ் லீடரை வந்து ஆஹ் ஏத்துக்கிட்டு வெளில வரல. vijay அப்படின்றவர் வந்து அவங்க வந்து ஒரு ஆப்ஷனா இருக்கிறாங்க. ஏன்னா அதிமுகல இருந்து வெளியேறி வெளியேற்றப்பட்டவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, போறதுக்கு வேற இடம் வேணும் அவங்களுக்கு. நம்ம ஓபிஎஸ் ஐயா வந்து ஒரு சரியான முடிவு எடுக்க மாட்டாரு. முடிவு எடுத்தா கூட அவரால் வந்து என்ன பண்ண முடியல, அவர் அதிமுக உள்ள போகணுன்ற எண்ணம் இருக்க தவிர அவருக்கு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சு நம்மளை நம்பி வந்தவங்கள அந்த மாதிரி விடுப்பட்டவங்களை வச்சு ஒண்ணு பண்ணணுன்ற எண்ணம் அவருக்கு கிடையாது. பொதுவே பொதுவா பாத்தீங்கன்னா அதிமுக காரங்க வந்து மறுபடியும் நம்ம திமுக பொருளை விரும்ப மாட்டாங்க. ஏன் அப்படின்னா மறுபடியும் மீண்டும் இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அதிமுக வந்து ஒரு தோற்கும் பட்சத்துல அதிமுகவின் தலைமை வந்து மாற்றப்படும் அப்படின்னு பெருசா நம்புறாங்க. அப்ப திமுக போயிட்டு திரும்ப அதிமுக வந்தா தொண்டர்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அதனால வந்து அவங்க என்ன பண்றாங்க, வேற ஆப்ஷன் இல்லாம தமிழக வெற்றி கழகத்துக்கு போறாங்களே தவிர யாருமே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர்களுடைய அவருடைய தலைவர் விஜயனுடைய கொள்கையை ஏத்து ஒரு பயங்கரமான ஒரு தலைவர் அவர் அப்படின்னு சொல்லிட்டு யாருமே போற மாதிரி எனக்கு என்ன இல்லை. இப்ப நம்ம இப்போ ஓபிஎஸ் ஐயா, டிடிவி இவங்க எல்லாருக்குமே என்ன ஆப்ஷன் நல்லா யோசிச்சு பாருங்க. ஓபிஎஸ் ஐயா என்ன கேட்கிறாரு, அதிமுக நம்மளோட இணைச்சிக்கங்க, அவரோட ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் அவ்வளவுதான். டிடிவி என்ன சொல்றாரு, அப்பா முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கிடையாது, அவரை ஒதுக்கிடுங்க, வேற யார வேணா முதலமைச்சரா வச்சுக்கோங்க, நான் அதிமுக வந்துடுறேன், என்டிஏ கூட்டணி நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு. செங்கோட்டையன் என்ன கேட்டாரு, அதிமுக ஒன்றிணைக்கணும் முயற்சி பண்ணாரு, முடியல, அதனால வெளில வந்தார். அவர் விஜயனுடைய கொள்கையில பிடிச்சோ அந்த மாதிரிலாம் வரல. நாளைக்கு மறுபடியும் அதிமுக ஒன்றிணைய போகுது அப்படின்னா செங்கோட்டையன் நம்ப முடியாது. அவர் என்ன வந்து ஜெயிக்கக்கூடிய கட்சி கிடையாது, தாவக்கு அவர் நல்லா தெரிய வருது. அவர் மீண்டும் என்ன பண்ணலாம், அதிமுக பக்கம் தானா ஜேசிடி பிரபாகரும் எல்லாமே அதிமுக பக்கம் தான். இப்ப நாஞ்சில் சம்பத்துக்கு என்ன பண்றாரு, அதிமுக இருந்து வந்தவர் தான். அங்க வந்த பெருந்தலைகள் எல்லாமே அதிமுகவில் அவர்களால் எடப்பாடி பழனிசாமி ஒதுக்கப்பட்டவர்கள் என்ன பண்றாங்க, ஒரு இடம் தேடுறாங்க. இடம் தேடும் போது தமிழக வெற்றி கழகம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இடமா இருக்கு. என்ன ஆஃபர் கொடுத்தாங்க அப்படின்றதுலாம் தெரியல. பட் இருந்தாலும் நம்ம வந்து இது இதனாலதான் ஆஹ் தமிழக வெற்றி கழகத்துக்கு போறாங்களே தவிர ஒரு விஜய் சாரனுடைய அந்த கொள்கை கோட்பாடுனா விருப்பப்பட்டுன்னு போல. அது உண்மையான அவருக்கு தொண்டர்கள் வந்து யாருன்னா அவரோட ரசிகர்கள். அவங்க வந்து எந்த மாற்றுக்கருத்தோ விஜய் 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 தவிர, இளையதளபதி விஜய் தவிர வேற எதையுமே விரும்பாதது வந்து அவருடைய தொண்டர்கள் தான். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்துல நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இன்னைக்கு இந்த சேர்ந்தவர் வந்து ஏன் இவ்வளவு பெரிய பில்டப் கொடுத்தாங்கன்னு தெரியல. நம்ம பொதுவா தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பெருசா பேச விரும்பல. ஏன்னா இருந்தாலும் வந்து சில நேரங்கள்ல வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது நம்ம எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கு. இப்ப ஓபிஎஸ் டிடிவி போன்றவர்கள் வந்து நிச்சயமா வந்து தாவேக்கு, ஏன்னா நமக்கு அந்த செங்கோட்டையனையா சேர்ந்தது வருமா நம்மளுக்கு வந்து இப்ப ரொம்ப டவுட் ஆயிடுச்சு. நம்ம அதிமுக சம்பந்தப்பட்ட ரத்தம், உண்மையான ரத்தம் ஓடுற யாருமே மானம் ஈனோ அந்த மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிற அதிமுக ரத்தம் ஓடுற யாருமே வந்து அதிமுகன்றதை விட்டு வெளில வரமாட்டாங்க, வெளில வேற கட்சிக்கு வந்து போக மாட்டாங்க, அதே சர்க்கிள் ஏதாவது சுத்துவாங்கன்னு தான் என்ன மாதிரி ஆட்கள் நினைச்சிருந்தோம். ஆனா என்னைக்கு செங்கோட்டையன் போன்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் வந்து அதிமுக விட்டு ஆஹ் அதனுடைய தலைவர் தமிழக வெற்றி கழகத்துக்கு அவர் போனாரோ, தன்னை எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதனுடைய கட்சி என்னைக்கு அவர் போய் சேர்ந்தாரோ அதுல இருந்து நம்ம டவுட் ஆயிடுச்சு. ஏன்னா இது இவ்வளவு பெரிய ஆட்கள் சேரும் போது நம்முடைய எண்ணங்கள் வந்து தப்பாகுது அப்படின்னா நாளை ஓபிஎஸும் போகலாம், டிடிவியும் போகலாம், வேற வழி இல்லை அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு என்டிஏல வந்து இவங்க எல்லாம் கனெக்ஷன் ஆயிட்டாங்கன்னா இதுக்கு மேல தாவேக்கல்ல சேர்ற கூட்டம் வந்து கம்மியாயிடும். இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னா இது தொடரும். ஆனா இன்னைக்கு சேர்ந்த தலைவர் வந்து பெருந்தலைவர்லாம் கிடையாது. இதே ஒரு பெரிய விஷயமா கணினா நாளைக்கு பெரிய தலைவர் சேரும்போது கூட அது பெரிய விஷயமா இல்லாம மக்கள் மனசுல போயிடும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டியது தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதனை பெருசா பில்டப் செய்யக்கூடிய ஊடக நண்பர்களால் தமிழக வெற்றி கழகம் பாதிக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது.